இளைஞர்கள் இறப்பில் கலவரத்தில் தூண்டுவோர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க பாமகவினர் கோரிக்கை. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே சொன்னம்பட்டி பகுதியைச் சேர்ந்த சுனில்குமார் கெலமங்கலம் பகுதியில் தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வந்துள்ளார். அதே பகுதியைச் சேர்ந்த முருகன் தனியார் பாலிடெக்னிக் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு டிப்ளமோ படித்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த நவம்பர் 27ஆம் தேதி சுனில்குமார் தனது இருசக்கர வாகனத்தில் நண்பர் முருகன் ஆகிய இருவரும் பாலக்கோடு நோக்கி பயணம் செய்தபோது சிகராதலை கூட்டுரோடு அருகே ஏற்பட்ட விபத்தில் இருவரும் சம்பவ இடத்திலே உயிரிழந்தனர். இது குறித்து இறந்த இளைஞர்களின் உறவினர்கள் மரணத்தில் மர்மம் உள்ளதாக கூறி காவல் நிலையத்தை முற்றுகையிட்டும் சாலை மறியலில் ஈடுபட்டதுடன் திட்டமிட்டு கொலை செய்ததாக தவறான தகவல் பரப்பி வருகின்றனர். இந்த நிலையில் இரண்டு இளைஞர்களை போலீசார் விசாரிக்க அழைத்து வந்த நிலையில் பாமக மாவட்ட செயலாளர் சரவணன் கட்சி தொண்டர்களுடன் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு பொய் வழக்கில் இளைஞர்களை கைது செய்யக்கூடாது எனவும் சில சமூக விரோதிகள் தவறான நோக்கில் பொய்யான தகவலை சமூக வலைதளங்களில் பரப்பி சமூக அமைதிக்கும் ஒற்றுமைக்கும் குந்தகம் ஏற்படுத்துவோர் மீது காவல்துறையினர் தகுந்த கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தமிழக முதல்வரையும் கேட்டுக்கொண்டார்.
இந்த வாரம் பாலக்கோடு
யாரும் பேசாதீங்க.
காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் இரண்டு இளைஞர்கள் விபத்தில் அடிபட்டு இறந்தது சம்பந்தமாக காவல்துறை விசாரித்து உரிய நடவடிக்கை எடுத்து வரும் நிலையில் ஒரு சில சமூக விரோதிகள் இது ஆணவ படுகொலை என்றும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் பல்வேறு சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளை உருவாக்கி அப்பாவி இளைஞர்கள் மீது பொய் வழக்கு போட சொல்லி தூண்டி வருகின்றனர். இது போன்ற அவதூறுகளை அல்லது பொய்யான செய்திகளை அல்லது சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படக்கூடிய செய்திகளை பரப்புவோர்கள் மீதும் காவல்துறை அலுவலகம் முன்பு அல்லது காவல் நிலையம் முன்பு காவல்துறையை பற்றி மோசமாக அசிங்கமாக விமர்சனங்கள் செய்து பொதுமக்கள் மத்தியில் காவல்துறை மீது மதிப்பில்லாத நிலையை உருவாக்கி வருகின்ற நிலை தற்போது இருக்கிறது. காவல்துறைக்கு அவர்கள் சரியாக விசாரணை செய்து உரிய நடவடிக்கை எடுத்தாலும் காவல்துறை யார் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு சம்பந்தமான நடவடிக்கையில் ஈடுபட்டாலும் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். ஆனால் மாவட்ட காவல்துறை சமூக வளங்களில் தவறான செய்திகளை பரப்பாதீர்கள் என்று வேண்டுகோள் விடுக்கிறது. அது நியாயமல்ல, சரியல்ல. தவறான ஒரு செய்தியை பரப்பினால் கடுமையான நடவடிக்கை எடுப்போம் என்று காவல்துறை சொல்ல வேண்டும். மாவட்ட காவல்துறை உறுதியாக அதை சொல்ல வேண்டும். அப்படி சொன்ன பிறகு அதை தவறான செய்திகளை பரப்பினால் அவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். ஆனால் காவல்துறை அவனுடைய காவல்துறை உடல் மொழி எங்களுக்கு திருப்திகரமாக இல்லை. பாலக்கோடு பகுதியில் எல்லா மக்களும் சகோதரர்களாக அண்ணன் தம்பிகளாக வாழ்ந்து வருகிறார்கள். இங்கே இப்படி ஒரு பிரிவினையை அல்லது ஒரு கலவரத்தை அல்லது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ண வேண்டும் என்று யார் நினைத்து செயல்பட்டாலும் அவர்கள் மீது காவல்துறை கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று பாலக்கோடு பகுதி மக்கள் சார்பாகவும் தருமபுரி மாவட்டத்தினுடைய.